இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பயங்கரவாத ஒழிப்பில் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பதை
அவ்வளோ.
உணர்த்தும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் இந்த பேரணி அமைய உள்ளது. ஆகவே இதில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கிறோம்.
அண்ணா இருண்ணா இருண்ணா.
கட்சி அடையாளங்களின்றி பொதுமக்களாய் இதில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் உட்பட யாவருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இப்போது ஒரே அணிதான் உள்ளது. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும்தான் ஒரு அணி என்கிற வடிவத்தில் உள்ளது. எதிர்க்கட்சிகள் இன்னும் ஒரு அணியாகவே வடிவம் பெறவில்லை. காங்கிரசும் அதிமுகவும்
இல்லைண்ணா, வீடியோ எடுத்துக்கிறாங்க, இருண்ணா ஒரு நிமிஷம்.
கூட்டணி அமைத்துக் கொண்டதாக சொன்னாலும் அது இன்னும் உறுதி பெறவில்லை.
தீனாண்ணா, லைட் லைட் மேல மேல மேல.
அந்த அணியிலே வேறு யார் யார் பங்கேற்கப் போகிறார்கள் என்பதும் உறுதிப்படவில்லை. எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு
எங்களை தட்டி விட்டு எப்படி எடுக்கிறது? இருண்ணா கொஞ்சம். நோ.
பொதுமக்களின் பேராதரவு வழக்கம் போல் இந்த தேர்தலிலும் கிடைக்கும். மகத்தான வெற்றியை மக்கள் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்மாதிரி two point zero, Dravida Dravidian model two point zero என்று இந்த தேர்தலில் வெற்றி பெற இருக்கிற அரசு குறித்து கருத்து கூறியிருக்கிறார்.
லைட்
அதை வரவேற்கிறோம்.
ஆனா பாஜக வந்து மும்மொழி கொள்கை, பாஜகவுடைய வழக்கறிஞர் வந்து மும்மொழி கொள்கை வந்து எல்லா மாநிலங்களும் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்தாரு. உச்சநீதிமன்றம் வந்து அந்த கேஸை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. முடிவு.
கேரளா, தமிழ்நாடு, மேற்குவங்கம் ஆகிய மூன்று மாநிலங்களிலும் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த ஆணையிட வேண்டும் என்றும், எல்லோரும் இந்தி படிப்பதற்கு ஏதுவாக அமையும், ஆகவே உச்சநீதிமன்றம் உரிய ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்றும் வழக்கு தொடுத்தார்கள். அப்படி ஆணையிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை உயர்த்தி இருக்கிறது. உச்சநீதிமன்ற இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, பாராட்டுகிறது.
சார், இந்த ஆபரேஷன் சிந்தூர் இந்தியா பாகிஸ்தான் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு எதிராக நடந்த சண்டையை தாண்டி இந்தியா பாகிஸ்தான் சண்டையா மாறிட்டு இருக்க சூழல்ல தமிழ்நாட்டில் இதை பயன்படுத்தி இஸ்லாமியர்கள் மீதான அந்த வெறுப்புணர்வு அதிக அளவில் தூண்டப்படுற மாதிரியான ஒரு பின்பம் இருக்கு சார்.
இந்தியா முழுவதும் அந்த தோற்றம் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் இந்தியர்கள் தான், இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். அவர்களுக்கு எதிரான வெறுப்பை திட்டமிட்டு பரப்புவது ஏற்புடையதல்ல. இஸ்லாமியர்களும் இணைந்தே பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய ஒன்றிய அரசின் தாக்குதலை வரவேற்கிறார்கள். ஆகவே இந்தியாவை பொறுத்தவரையில் மதத்தின் பெயரால் எந்த வெறுப்பு அரசியலும் கூடாது, சமூக பிளவினவாதம் பிளவினை வாதமும் கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்கிற முறையில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் அதற்கு ஆதரவு நல்கி வருகிறார்கள். ஆனால் அது இந்துத்துவாவின் அஜெண்டா என்ற தோற்றத்தை சிலர் ஏற்படுத்துகிறார்கள். அது ஏற்புடையதல்ல.
சார், இப்போ நாட்டினுடைய எல்லை பகுதிகளான இந்த ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல வந்து தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ மெகபூபா முப்தி கூட சொல்லியிருக்காங்க, தாக்குதல் நிறுத்துங்க, நாங்கள் ரொம்ப அன்சேஃபா இருக்கிறோம்.
யாரு?
மெகபூபா முப்தி வந்து சொல்லியிருக்காங்க, எங்களோட தாக்குதலை சீக்கிரமா முடிவு கொண்டு வாங்க, எல்லையோரம் இருக்கக்கூடிய மாநிலங்களோட மக்கள் வந்து பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த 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 நடவடிக்கையை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
போர் வேண்டாம் என்பதுதான் ஜனநாயக சக்திகளின் ஒற்றை கோரிக்கை. பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் என்பது வேறு, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் என்பது வேறு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போராக மாற்றுவதற்கு பலரும் முயற்சிக்கிறார்கள். தவறான செய்திகளை பரப்புகிறார்கள், வதந்திகளை பரப்புகிறார்கள், சமூக வலைத்தளங்களை அதற்கான களமாக மாற்றுகிறார்கள். அது ஏற்புடையதல்ல. பயங்கரவாத சக்திகளின் கூடாரங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களின் பதுங்கு இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவது, அவர்களை பலவீனப்படுத்துவது, அதன் அடிப்படையில் பயங்கரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது என்பது வரவேற்க தகுந்தது. மெஹபூப் அவர்கள் சொன்னதைப் போல எல்லையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. ஆகவே போர் வெடிக்காமல், இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போராக இது மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இந்திய ஒன்றிய அரசின் பொறுப்பு என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறது.
நன்றி.